எந்த கொம்பனாலும் திமுகவை தோற்கடிக்க முடியாதுன்னு முதல்வர் சொல்லியிருக்காரு.
முடியாத போது பேச வேண்டிய அவசியம் இல்லையே. இப்ப யாருமே என்னை வீழ்த்த முடியாதுன்னா நான் தெருவில் நின்றுக்கிட்டு எவனுமே என்னை வீழ்த்த முடியாது, யாராவது வாங்கடா அப்படின்னா நீ பயந்துட்டான்னு அர்த்தம். தம்பி, ஒத்தையில போகும்போது நீ பாட்டு பாடினீன்னா நீ ஏதோ பயப்படுறான்னு அர்த்தம். யார பேய் வந்துருமா பிசாசு வந்து, நாங்கெல்லாம் சுடுகாட்டை கிடக்கும்போது சின்ன பிள்ளையில பாடிட்டு போவோம். அந்த மாதிரி எந்த கொம்பனாலும் வீழ்த்த முடியாதுன்னா எப்படி? எங்க ஊர்ல புலி வருது புலி வருது எல்லாரும் வந்து என் மேல ஏறி படுத்துக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கட்சியும் கூட கூட்டி வச்சுக்கிட்டு அரை ஓட்டு கா ஓட்டு புள்ளி ஓட்டையெல்லாம் கூட வச்சிருக்காப்புல. அப்புறம் எந்த கொம்பனாலும் வீழ்த்த முடியாது அப்படின்னா எப்படி எப்படின்னு சொல்லுங்க. வீழ்த்த முடியாதுன்னா துணிவா இருக்குது, அவ்வளவு வலிமையா இருக்கிறோம், அமைதியா தான் இருக்கணும். ஆழ்கடல் போல இருக்கணும், ஓரக்கடல் போல வந்து அலையா அடிச்சுக்கிட்டு சல சலன்னு சத்தம் போட்டுக்கிட்டு கூடாது. இது ஒரு பேச்சு. எந்த கொம்பனாலும் வீழ்த்த முடியாது எங்களை அப்படின்னா எதுக்கு இவ்வளவு கூட்டணி தேவைப்படுது, எதுக்கு ஓட்டு காசு தேவைப்படுது? ஒரு தலைவன் பேசும்போது காசு கொடுக்காமல் கூட்டம் மக்கள் இந்த தலைவன் என்ன பேசுறான், இந்த தலைவனை பார்க்கணும்னு ஒரு பேரார்வம் கொண்டு கூடுற ஏதாவது ஒண்ணு காட்டுங்க, என்ன பேசுறான்னு காட்டுங்க. தலைவர் பேசிட்டு இருக்கும்போதே எந்திரிச்சு போகுது. நேத்து உங்க மாநாட்டிலே பாதி பேர் போயிட்டான். உட்கார வைக்கணுங்கிறதுக்காக பிஸ்கட்டு வேற என்னென்ன இருந்துச்சு, தண்ணி போத்தல், நாற்காலி மேல இருக்கு, உட்கார ஆள் இல்ல. அப்ப மைசூர் பாக்கு. அப்ப கூட்டத்தை கேட்க வந்தது யாரு தெரியுமில்ல? இந்த பிஸ்கட்டு, மைசூர் பாக்கு, இந்த மிச்சரு, தண்ணி போத்தல். மாநாடு அதுக்குத்தான். அந்த தண்ணி வேணாம்னு மழை பெஞ்சு விட்டுருச்சு. என் கூட்டம் என்னைக்காவது மழை பெஞ்சா களைஞ்சது ஒரு படம் காட்டு காட்டு, ஒரு தடவை காட்டுங்க, யாராவது காட்டுங்க. ஒன்று சொட்டு தண்ணி விழுந்தோன்னா ஓடி போயிடுறான். இதுதான் இது. ஏதோ ஒன்று.